இந்த வெரைட்டிஸ் பாருங்க. இது பாருங்க. இது எல்லாமே ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம். அது பாருங்க, இது பாத்தீங்களா? இது ரம்ஜான் கிங் அந்த வெரைட்டிஸோட பேரு. சரிங்களா? இது கூட ஷாப்டே ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி டைப்ல கூட வெரைட்டிஸ் இருக்கு. அது கூட வேணும், இது மாதிரி கூட பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இது பாருங்க, இந்த ஸ்டோன் உள்ளது. இது மாதிரி டைப்ல இந்த வெரைட்டிஸ் இருக்கு. சரிங்களா? இந்த சேலை பாருங்க. இந்த sarees இப்போ லேட்டஸ்டா வந்திருக்குது. இது எல்லாமே டைப்ல இது எல்லாமே லக்ஷ்மிகலா அமர்தீப், அமர்தீப்போட பிராண்டு தான் இது. லக்ஷ்மிகலா அமர்தீப் ரெண்டு ஒன்று தான். அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சின்ன பிள்ளைங்கள இருந்துட்டு பெரிய சைஸ் வரைக்கும் லேங்கா இருக்கு. லேங்கால என்ன ரேஞ்ச் வேணும்னு வாங்கி எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்க பாருங்க, இது லேங்கா இருக்கு. லெங்கால ஸ்டோன் இருக்கு, ஸ்டோன் இல்லாம லெங்கா இருக்கு, பட்டு டைப்ல இருக்கு, இந்த மாதிரி டைப்ல இருக்கு. இது எல்லாமே டாப்ஸ் இருக்கு பாருங்க. டாப்ஸ்ல வந்து ஸ்டோன் உள்ளது டாப்ஸ் இருக்கு பாத்தீங்களா? இதுல டிசைன் பாருங்க. இது எல்லாமே வந்து டாப்ஸ்ல எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க. வணக்கம். எங்க கடை பேர் வந்து SHUBHLAXMI SAREES. நாங்க Trichy Singarathopeல கடை வச்சிருக்கோம். நாங்க யார் கடை நம்ம MG TV viewers எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கடை இந்த இடத்துல இருக்குங்கிறது தெரியும். இப்போ வந்து அந்த வருஷம் 2024 ரம்ஜானுக்கு புதுசா வந்த மாடல் காண்டி ஒரு 20-30 வெரைட்டிஸ் என்னென்ன புதுசா இருக்கு இது மட்டும் காட்டுவேன். சரிங்களா? மீதி வந்து நாங்க வந்து ஃபுல்லா wholesale அண்ட் ரீட்டைல் தான் பண்ண போறோம். ரீட்டைல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது, ஓன்லி wholesale மட்டும் தான் பண்றோம். அதுல வந்து எந்த மாற்றமே ரீட்டைல் கிடையாது. சரிங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்க மாட்டோம். எல்லாமே வந்து செட் செட்டா வியாபாரம் பண்றவங்க மட்டும் தான் வரலாம். அதுல வந்து ரேட் எல்லாமே நான் வந்து வீடியோல சொல்ல மாட்டேன். கடைக்கு நேரா வந்தா வெரைட்டிஸ் இருக்கு. எல்லாமே ஜப்பான் பியூட்டி இருக்கு, சிக்னஸ் இருக்கு, கம்பி செல்லை, பட்டை கம்பி, சின்ன கம்பி, எல்லா கம்பி வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். அது இல்லாம வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கோம். சரியா? ஜெரி சேலை வச்சிருக்கோம். ஜெரி இல்லாம கம்பி சேலை இருக்கு, ஸ்டோன் ஐட்டம் எல்லாமே இருக்கு. அதுல வந்து ஒரு 20-30 வெரைட்டிஸ் மட்டும் நான் காட்டுறேன். சரிங்களா? எல்லா வெரைட்டிஸுமே பார்த்துட்டு இப்போ வந்து நான் வீடியோல காமிக்க போற வெரைட்டிஸ் ஆன்லி ஃபார் ரம்ஜான் ஐட்டம் மட்டும் தான். மீதி வந்து மேல ஃபுல்லா குடோன் இருக்கு. கடைக்கார கஸ்டமர் அண்ட் வீட்டுல வியாபாரம் பண்ற மட்டும் தான் பண்ணலாம். ஆன்லைன் சர்வீஸ் கிடையாது. ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல போட்டோ பண்ண மாட்டோம். சரிங்களா? வாட்ஸ்அப்ல ஃபோன் பண்ணி கேட்டா வேலை சொல்லிடுவோம். சரிங்களா? இது ஃபுல்லாவே wholesale மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. எல்லா ஐட்டம்ஸுமே ஒரு 30 10 சேலை, 15 சேலை, 20 சேலை எடுக்கிறவங்க வந்து கண்டிப்பா வந்து பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இப்போ வெரைட்டிஸ் காட்ட போறேன். என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குங்கிறது பார்த்துட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே. இப்போ வந்து இது பாருங்க. இது வந்து இப்போ வந்து புதுசா வந்து மாடல். இது full and full zari item. சரிங்களா? அந்த ஸ்டோன் ஐட்டம் வந்திருக்கு. அதுல வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. சரிங்களா? இது ஒன்னு இந்த ஒரு வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க. இது எல்லாமே இந்த வெரைட்டிஸ் பாருங்க. இது பாருங்க. இது எல்லாமே ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம். அது பாருங்க. இது பாத்தீங்களா? இது ரம்ஜான் கிங் அந்த வெரைட்டிஸோட பேரு. சரிங்களா? அப்புறம் அந்த ஐட்டம் பாருங்க. Full and full stone item. இங்க பாருங்க. இல்ல இது பாருங்க, இந்த ஐட்டம் இது எல்லாமே full and full stone item. ஃபுல்லாவே வித்தியாசமா இருக்கு. ஃபுல் ஒர்க் வரும். சரிங்களா? இந்த ஐட்டம் பாருங்க. இது பாருங்க ஜி, இது ஒரு வெரைட்டிஸ். இந்த வெரைட்டிஸ்ல டிசைன் பாருங்க. இதுல வந்து 8 கலர் வரும். டிசைன்ல எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது எல்லாமே கடைக்கு வந்து பாத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து அந்த இயருக்கு வந்து இது பாருங்க. இந்த ரோஜா பூ பாருங்க. பாத்தீங்களா? இவ்வளவு பெஸ்ட் வெரைட்டிஸ் இருக்கு. பாத்தீங்களா? இது different full stone, full design, full colours range. ஓகேங்களா? இந்த வெரைட்டிஸ் பாருங்க. அப்புறம் அடுத்து இந்த வெரைட்டிஸ் பாருங்க. இது வந்து சேலையிலே ஸ்டோன் வித் கம்பி உள்ள சேலை வந்திருக்கு. சரிங்களா? இது பாருங்க. இது எல்லாமே ஸ்டோன் ஐட்டம் ஃபுல்லாவே பாத்தீங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன். ஓகேங்களா? இது எல்லாமே இப்போ வந்து இது இல்லாம இந்த சேலை பாருங்க. பிரிண்ட்ல வந்து டஸ்டி மேட்சிங் வரும்.
ஃபுல்லா இங்கே பாருங்க, இந்த ஸ்டோன் பாருங்க, ரிச் ப்ளூ ஸ்டோன். இந்த சரக்கு பாருங்க, பாத்தீங்களா? இங்கே பாருங்க, இது எல்லாமே இந்த ஸ்டோன் ஐட்டம் பாருங்க, full and full stone item பாத்தீங்களா? அருமையான வெரைட்டிஸ் இருக்கு ஃபுல்லாவே. இது வந்து ஒன்லி திருச்சி சுப்லக்ஷ்மி சாரீஸ்ல தான் கிடைக்கும். கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்கு. கான்டாக்ட் நம்பர்ல நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். என்ன வெரைட்டிஸ் பத்தி பேசணும் பேசிக்கலாம், வேற வாங்கிக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே ஸ்மோக் வச்சது. இப்போ இந்த வருஷத்துக்கு ரம்ஜானுக்கு ஸ்மோக் வச்சது புதுசா வந்திருக்கு. ஃபுல்லாவே saree ஃபுல்லா ஸ்மோக் இருக்கும். அதுல வந்து 40 வெரைட்டிஸ் வரும். நான் இப்போ வந்து சாம்பிள் மட்டும் தான் ஒண்ணு நான் காமிச்சிட்டு இருக்கேன். சரிங்களா? வெரைட்டிஸ் வந்து நீங்க கடைக்கு வந்தா இன்னும் நிறைய வெரைட்டிஸ் பாத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஐட்டம் பாருங்க, zari work, full work and full stone பாத்தீங்களா? இங்க பாருங்க, இது மாதிரி டைப்ல இருக்கு. ஓகே ஓகே, இப்போ ஃபேன்சி என்ன இருக்கு அதை மட்டும் காட்டுறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி வெரைட்டிஸ் பாருங்க. இந்த டிசைன் பாருங்க, இது பாருங்க, இந்த டிசைன் ஒண்ணு பாத்தீங்களா? இது எல்லாமே ஸ்டோன் தான், ஸ்டோன் ஒர்க் வரும். ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா நியூ வெரைட்டிஸ் இருக்கு. ஓகேங்களா? அடுத்த டிசைன் நான் உங்கள்கிட்ட காட்ட போறேன். இந்த டிசைன் பாருங்க, இது பாத்தீங்களா? இந்த டிசைன் பாருங்க எப்படி இருக்கு வெரைட்டி, ஃபுல் அண்ட் ஃபுல் கல். இந்த மாதிரி டைப்ல இது எல்லாமே வியாபாரத்துக்கு மட்டும் தாங்க, ரீட்டைல் கிடையாது. ஒன்லி ஃபார் wholesale மட்டும் தான். ஹோல்சேலுக்கு ஒரு 10, 15, 20, 30 சேலை எவ்வளோ வேணும்னு வாங்கிக்கலாம். ஓகே, ஜக்காத்துக்கு கொடுக்குற ஆளுன்னு விலை யாருக்கும் வந்து இந்த விலை கம்மியில கொடுக்கறதுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வேணும்னு வச்சுக்க, என்கிட்ட விலை கம்மியில இங்க பாருங்க, இந்த சேலை இருக்கு, இதோட விலை ரொம்ப கம்மிங்க. இந்த சேலை இருக்குல்ல, இது கம்பி சேலை. இதுல வந்து 30 டிசைன் இருக்கு. இதுல டிசைன் நிறைய இருக்கு. இது பாருங்க, ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்ல. இந்த கம்பி சேலை இருக்குல்ல, ரேட் கம்மியில பாத்தீங்களா? ஜாக்கெட்டோட விலை கம்மியில நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க, பாத்தீங்களா? இது ஜாக்கெட் வரும், சேலை ஃபுல்லா அந்த டிசைன் வரும். அது எல்லாமே உள்ளார கம்பி இருக்கு. இது பாருங்க, இந்த கம்பி இருக்கு, ரேட்டு கம்மி தான். அதுல ஒரு 350 ரூபா வரைக்கும் நீங்க விற்கலாம். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்ல இருக்கு. இந்த வெரைட்டிஸ் நிறைய போயிட்டு இருக்கு. அந்த ஐட்டம் பாருங்க. அடுத்த டிசைன் பாருங்க, இது பாருங்க, அந்த வெரைட்டிஸ் பாருங்க, பாத்தீங்களா? இது சூப்பரா இருக்கு. கட் ஒர்க் வரும், கீழே கட் ஒர்க் டைப்ல வாட்டர் வருது. அந்த ஒரு வெரைட்டிஸ் இருக்கு. மீதி வந்து நான் பவுடர் ஃபீல்ட் இருக்கு, ஜப்பான் பியூட்டி இருக்கு. ஜப்பான் பியூட்டில எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு, டிசைன் எவ்வளவு இருக்குங்கிறது எல்லாமே கடையில இருக்கு. பட் வீடியோல எவ்வளவு நேரம் காட்ட மாட்டேன். வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ தான் போடணும். நிறைய வீடியோ போட்டு இது பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் நான் ஷார்ட்ல ஒரு 20 நிமிஷத்துல 30 நிமிஷத்துல என்ன வீடியோ முடியுதோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் மட்டும் காட்ட போறேன். சரிங்களா? இது பாருங்க, இந்த லேரியா கலெக்ஷன். இந்த லேரியால வந்து 8 கலர் மேட்சிங் வரும். அதுல வந்து ஜப்பான் பியூட்டில கூட லேரியா அந்த டிசைன் இருக்கு. அது இல்லாம ரெகுலர்ல கூட இந்த ஸ்டோன் உள்ளதுல இருக்கு. சரிங்களா? இது இல்லாம ஜாக்கெட்டோட ஜாக்கெட் இல்லாம கூட வேணும் இதுல இருக்கு. சரிங்களா? அடுத்த டிசைன் பாருங்க, இந்த வெரைட்டிஸ் ஒண்ணு இருக்கு. இது வந்து டபுள் கலர்ல இருக்கு. டபுள் கலர்ல வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, டிசைன் பாத்தீங்களா? இது மாதிரி டைப்ல இது மாதிரி இந்த மாதிரி டபுள் கலர்ல full and full range இருக்கு. சரிங்களா?
அது இல்லாம வெரைட்டிஸ் நான் வந்து உங்க அடுத்த இருங்க, அடுத்த வெரைட்டிஸ் காட்ட போறேன் நான். இது பாருங்க, ஸ்டோன் வெரைட்டிஸ், அந்த ஒரு வெரைட்டிஸ் இருக்கு. அது கட் ஒர்க் டைப்ல இருக்கு. இது full and full stone work வரும். உள்ளார கம்பி வச்ச மாதிரி மாடல் இருக்கு. இது ஒரு டிஃப்ரெண்டான ஐட்டம் இருக்கு. இதோட கலர்ஸ் வந்து 8 to 12 colour வரும். இது பாருங்க, ஸ்மோக் டைப்ல இது ஒரு வெரைட்டிஸ் இருக்கு. பாத்தியாலா? இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் வச்சது டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கு. வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இங்கே பாருங்க, சுப்புலட்சுமி சாரீஸ்க்கு வந்தா ஒன்லி ஃபார் வியாபாரி கடை மட்டும்தான். சரிங்களா? ஹோல்சேல் தி ரம்ஜானுக்கு ஸ்பெஷல் ஐட்டம் எடுக்கலாம். வியாபாரம் பண்றவங்க வந்து கண்டிப்பாவே கடைக்கு வாங்க, கண்டிப்பாவே வெரைட்டிஸ் எடுத்துக்கலாம். டிசைன் வித விதமா வந்துட்டே இருக்கும். இப்போ காமிக்கிற டிசைன் கூட அடுத்த டைம் வராது, அடுத்த அடுத்த டிசைன் வந்துட்டே இருக்கும். சரிங்களா? இது சாஃப்டி டிஜிட்டல் இருக்கு. சாஃப்டி டிஜிட்டல்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சாஃப்டி டிஜிட்டல் கூட இப்போ ஓடிட்டு இருக்கு. அது மாதிரில இருக்கு. சாஃப்டி பிளைன் வேணும், சாஃப்டி பிளைன் கூட இருக்கு. சாஃப்டி பிளைன்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அது கூட காமிக்க போறேன் நான் வந்து. அது இல்லாம டபுள் வியூ sarees கூட இருக்கு. அந்த உமா சுமா அந்த ஐட்டம் ஒன்று இருக்கு. இது கூட சாஃப்டி ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி டைப்ல கூட வெரைட்டிஸ் இருக்கு. அது கூட வேணும், இது மாதிரி கூட பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இது பாருங்க, இந்த ஸ்டோன் உள்ளது. இது மாதிரி டைப்ல இந்த வெரைட்டிஸ் இருக்கு. சரிங்களா? அதுல பிளவுஸோட கான்செப்ட் வரும். அந்த மாதிரி ஒர்க் சேலை வேணும், ஒர்க் சேலை இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஒர்க் சேலை இருக்கு. இது மாதிரி டைப் வாங்க. அது பாருங்க, இந்த மாதிரி டைப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஓகேங்களா? அப்புறம் வந்து டிஜிட்டல் sarees இது பாருங்க, இது மாதிரி டைப்ல இருக்கு டிஜிட்டல். அடுத்த அந்த டிஜிட்டல் ஐட்டம் காட்ட போறேன். இது பாருங்க, டிஜிட்டல். இந்த இயருக்கு வந்து டிஜிட்டல் மாடல் புதுசா வந்திருக்குது. இந்த டிஜிட்டல் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டோன் ஒர்க் இருக்கு. அது எல்லாமே செம ஃபாஸ்ட் போயிட்டு இருக்கு. செம ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கு. இதுல 20 to 30 collections இருக்கு. அந்த ஒரு பீஸ் மட்டும் சாம்பிள் மட்டும் காமிச்சிருக்கேன். கடைக்கு வந்தா 30 கலெக்ஷன் பாத்துக்கலாம். இதுல வந்து கொஞ்சம் உள்ளது இருக்கும், கொஞ்சம் இல்லாம இருக்கு. அந்த மாதிரி டைப்ல ஒரு 20-30 வெரைட்டிஸ் இருக்கு. அது மாதிரி டைப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அந்த டிஜிட்டல்ல மாறி மாறி டிசைன்லாம் நிறைய வருது. சரிங்களா? இது பாருங்க, இந்த மாதிரி டைப்ல கூட டிசைன் இருக்கு. ஓகே, இது எல்லாமே இது மாதிரி டைப்ல என்ன டிசைன் வேணும் பார்த்து எடுத்துக்கலாம். அது எல்லாமே ஒரிஜினல் டிஜிட்டல், அது எல்லாமே. சரிங்களா? இது பாருங்க, இதோட கலர் மேட்சிங் பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. 8 to 12 design வரும். வெரைட்டிஸ் மட்டும் 10 to 12 varieties மட்டும் வரும். இது பாருங்க, இப்போ வந்து இந்த வெயில் சீசனுக்கு cotton sarees கூட இருக்கு. இந்த cotton sarees கூட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க, காட்டன்ல வந்து கிறிஸ்மா காட்டன் இருக்கு, சாதா காட்டன் இருக்கு, மல்லிகா காட்டன் இருக்கு. காட்டன்ல பாருங்க எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு, எவ்வளவு டிசைன் வரும் காட்டன். இந்த காட்டன் பேஸ்ல யாருக்கு காட்டன் தேவை இருந்தா காட்டன் கூட வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? அந்த சம்மர் சீசனுக்கு காட்டன் ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. காட்டன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஞ்ச் வச்சிருக்கோம். காட்டன் ஐட்டம் கூட வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே ஏன்னா நான் இந்த வெரைட்டிஸ் அதாவது நம்ம எல்லாம் டெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா வந்து இந்த வீடியோல மட்டும் வந்து ஒன்லி ஃபார் ரம்ஜான் ஐட்டம் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். ரம்ஜான் ஸ்பெஷல் மட்டும் தான் இருக்கும். சரிங்களா? இப்போ அந்த வீடியோல எவ்வளவு வெரைட்டிஸ் காமிச்சிருக்கேன், அது எல்லாமே வந்து அடுத்த கலெக்ஷன் நான் காட்ட போறேன் பாருங்க. இல்ல ஸ்டோன் ஐட்டம் காட்ட போறேன். இது பாருங்க, இப்போ வந்து ஸ்டோன் உள்ளதுல வந்து ஸ்டோன் உள்ள விலை கம்மியில இது வந்து ஒரு 550 ரூபா வரைக்கும் நீங்க விற்கலாம். இது சீப் அண்ட் பெஸ்ட்ல வெரைட்டிஸ் இருக்கு. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இப்பவுமே பண்டல் பண்டல் கையில இருக்கும். அதுல வந்து ஒரு 30-40 டிசைன் இப்பவுமே கையில வந்துடும். சரியா? இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டம். இது விலை கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட்ல. அது வச்சு கொடுக்கறதுக்கு யாருக்கு தேவை இருந்தா வாங்கிக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே இருக்கு. இது எல்லா வெரைட்டிஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு, விலை கம்மியில இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு பாத்துக்கலாம். சரிங்களா? இதுல இது மாதிரி டிசைன் இருக்கும். அந்த டிசைன்ல 4 4 கலர் செட் வரும். இது ஒரு ஒரு பீஸ் காமிக்கிறேன். நான் செட் செட்டாக தான் எடுக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் wholesale தான். வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கோம். அது எல்லாமே தெரியும் கஸ்டமர் இங்க வாங்குறால. நான் புதுசா இப்போ வந்திருக்கிறதுனால இந்த வீடியோ போடுறேன். சரிங்களா? இப்போ ஜப்பான் பியூட்டியில டிசைன் காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, இது ஜப்பான் பியூட்டி. ஜப்பான் பியூட்டியில வந்து அதுல நிறைய டிசைன் இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-100 டிசைனுக்கு மேல எப்பவுமே ரெடியா இருக்கும். சரிங்களா? இது full and full Japan beauty தான். சரிங்களா? இங்க பாருங்க, இது எல்லாமே ஜப்பான் பியூட்டி. ஜப்பான் பியூட்டில இப்பவுமே டிசைன் நிறைய ரெடியா இருக்கும். பாத்தீங்களா? இங்க பாருங்க, எல்லாமே டிசைன் எல்லாம் ரெடியா இருக்கும். அதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ அடுத்த இன்னொரு குடோன் இருக்கு. நம்ம மாடியில கூட புதுசா இருக்கு. இங்க பாருங்க, இது சிக்னேச்சர் சிலை, கம்பி சிலை. இது பாருங்க, இது சிக்னேச்சர் சிலை. இந்த கம்பி சிலை சொல்லுவாங்களே, இது இந்த சிலை, இது கம்பி சிலை. இதுல டிசைன் நிறைய இருக்கு. இதுல 30-40 டிசைன் எப்பவுமே இருக்கும். அதுல பட்டை கம்பி இருக்கு, சின்ன கம்பி கூட இருக்கு. சரிங்களா? இது பாருங்க, இது எல்லாமே ரெடியா இருக்கு. அதுல டிசைன் நிறைய இருக்கு. அதுல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆனா ரம்ஜானுக்கு இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டே இருக்கும். டெய்லி டெய்லி புதுசா வரும். சரியா? இப்போ வந்தா சரி, நாளைக்கு வந்தா சரி, நாளான்னைக்கு வந்தா சரி, நீங்க எப்போ வேணாலும் வரலாம். அந்த மாசத்திற்கு உள்ளார எல்லா வெரைட்டிஸுமே பார்த்து எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு முதலாளியே வந்துருங்க. அதனால வெரைட்டிஸ் நிறைய எடுத்துட்டு போயிடலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம்லேயே வந்துருங்க. அதனால அந்த வீடியோ பார்த்த உடனே நீங்க வந்துருங்க கடைக்கு. வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். அதனால இப்போ வந்து பார்த்து எடுத்துட்டு போனாதான் அப்புறம் வந்து நீங்க யோசனை பண்ண வேண்டிய தேவையில்லை. சரக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கும் தம்பி. இப்போ வந்து இந்த வெரைட்டிஸ் எல்லாம் காமிச்சோம். கடையில வந்து சாம்பிள் ஃபுல்லா வாங்கணும். இப்போ இங்க ஒரு குடோன் இருக்கு, மேல ஒரு குடோன் இருக்கு. மேல வந்து பெரிய லெவல்ல ஒரு குடோன் இருக்கு. ஒரு 1200 ஸ்கொயர் ஃபுட்ல குடோன் இருக்கு. இங்க வந்து ஓன்லி பேல் பேலா தான் வச்சிருக்கோம் வெரைட்டிஸ் எல்லாமே. இப்போ இங்க வந்து செட் செட்டா வச்சிருக்கோம். கடையில இருக்குது ஃபுல் ரேஞ்ச். நம்ம ஒரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். இப்போ எல்லாம் ஓப்பன் இங்க பண்ணி காட்ட முடியாது. என்ன காரணம்னு கேட்டாக்க இங்க எல்லாம் இப்படி செட்டா இருக்கும். இது மாதிரி இப்போ நான் வந்து ஒரு ஒரு பீஸ் இந்த டிசைன்ல காமிச்சிட்டு இருந்தேன் இல்லையா, அது எல்லாமே இங்க பாருங்க. இந்த டிசைன் எல்லாமே இது ஒரு டிசைன் இப்படி செட்டா இருக்கும். அந்த செட் செட்டா இங்க இருந்து பாத்துக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறத பார்த்து அந்த மாதிரி செட் செட்டா எடுத்துக்கலாம். சரிங்களா? கடைக்கு கஸ்டமர். இது மாதிரி லக்ஷ்மி கலர் sarees இப்போ புதுசா வந்திருக்குது. இந்த ஜெரில ஸ்டோன் பூனம் ஷாப். இது பாருங்க, இந்த சிலை பாருங்க. இந்த sarees இப்போ லேட்டஸ்டா வந்திருக்குது. இது எல்லாமே டைப்ல இது எல்லாமே லக்ஷ்மி கலா அமர்தீப். அமர்தீப்போட பிராண்டு தான் இது. லக்ஷ்மி கலா, லக்ஷ்மி கலா அமர்தீப் ரெண்டு ஒன்று தான். சரிங்களா? அமர்தீப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஃபுல்லாவே சன்ஸ்கார் இருக்கு. சன்ஸ்கார்ல ஃபுல் ரேஞ்ச் இருக்கு. இங்க பாருங்க, இது பாருங்க, இது எல்லாமே ரேட் இந்த சன்ஸ்காரோட டிசைன் இவ்வளவு டிசைன் இருக்கு. அது எல்லாமே பாத்தீங்களா? இது பாருங்க, இதெல்லாம் டிசைன் இருக்கு. இதுல வந்து செட் செட்டா இருக்கு. உங்களுக்கு என்ன சரக்கு பிடிச்சிருக்குது சன்ஸ்கார் டைப்ல எடுத்துக்கலாம். சரியா? பூனம் டைப்ல இது மாதிரி பவுடர் ஃபீல் கூட இருக்கு. அதுலயே பேட்டர்ன் டைப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பேட்டர்ன்ல எட்டக்கசமான வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் வேணுங்கிறத பிடிச்சதை எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்க பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேஞ்ச் இருக்கு. இங்க எல்லாமே செட் செட்டா வாங்கி வச்சிருக்கோம்.
இங்க பாருங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாவே ஹோல்சேல் தான். அதே இது எல்லாமே வெரைட்டிஸ் வச்சிருக்கேன். அது இல்லாம லெஹங்கா கூட வச்சிருக்கோம். லெஹங்கால நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் லெஹங்கா இருக்கு. லெஹங்கால என்ன ரேஞ்ச் வேணும்னு வாங்கி எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்க பாருங்க, இது லெஹங்கா இருக்கு. லெஹங்கால ஸ்டோன் இருக்கு, ஸ்டோன் இல்லாம லெஹங்கா இருக்கு, பட்டு டைப்ல இருக்கு. இந்த மாதிரி டைப்ல இது இந்த ரேஞ்ச் வச்சிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் லெஹங்கா. லெஹங்கால சின்னதுல இருந்து பெருசா ஃபுல் சைஸ் இருக்கு. அது ஒரு பீஸ் மட்டும் சாம்பிள் மட்டும் தான் இருக்குங்கிறது காமிச்சிருக்கேன். மீதி கடைக்கு வந்தா வெரைட்டிஸ் பாத்துக்கலாம். சரிங்களா? இது பாருங்க, இந்த ஒரு வெரைட்டிஸ் இருக்கு. அடுத்த வீடியோல காமிக்க போறோம். இது பாருங்க, இது வந்து பட்டு டைப்ல இருக்கு. பட்டு டைப்ல காஃபர் சொல்லுவாங்க. அந்த காஃபர்ல ஸ்டோன் உள்ளது. இங்க பாருங்க, எவ்வளவு டிசைன் இருக்கு இதுல. இதுல ஃபுல்லா பேல் டு பேலா இங்க வச்சிருக்கோம். சரிங்களா? இந்த ஒரு வெரைட்டிஸ் இருக்கு. இது எல்லாமே இது மாதிரி டைப்ல ஸ்டோன்ல விலை கம்மியில ஸ்டோன்ல வித்து பூனம்ல இதுல பார்டர் வச்சது எந்த ஐட்டம், இது ஐட்டம் கூட விற்கிறதுக்கு நல்லா போயிட்டு வாங்கிட்டு போறாங்க. எல்லா வெரைட்டிஸுமே வச்சிருக்கோம். அது கொஞ்சம் கூட வரும். ஃபுல்லா லேட்டஸ்ட் ரேட் ரொம்ப கம்மி. அது ஒரு 500 ரூபா வரைக்கும் விற்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் உள்ளது. இதுல வந்து 8 to 12 colour வரும். அது மாதிரி டைப்ல பிராசோ துணியில வேணும். பிராசோ கூட நிறைய இருக்கு. பிராசோ இங்க பாருங்க, பிராசோ டைப்ல கூட இருக்கு. சரிங்களா? அதே ஒரு வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ வயல் சேலை காமிச்ச வயல் சேலையில ஃபுல் அண்ட் ஃபுல் செட் இங்க வச்சிருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே வெரைட்டிஸ் இருக்கு. இது எல்லாமே டாப்ஸ் இருக்கு பாருங்க. டாப்ஸ்ல வந்து ஸ்டோன் உள்ளது டாப்ஸ் இருக்கு பாத்தீங்களா? இதுல டிசைன் பாருங்க. இது எல்லாமே வந்து டாப்ஸ்ல எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல் ஸ்டோன் தான். எல்லாம் ரம்ஜானுக்காண்டி தான் இதெல்லாம் வாங்கியிருக்குது. ஒன்லி ரம்ஜான் ஸ்பெஷல் மட்டும் தான். சரிங்களா? அது எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கடையில எல்லா வெரைட்டிஸ் காமிச்சோம். இங்க எல்லா வெரைட்டிஸ் காமிச்சிட்டோம். எல்லா வெரைட்டிஸ் பார்த்துருக்கோம். இப்போ வந்து கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கடை வந்து SHUBHLAXMI SAREES ஜிபிஎஸ்ல போட்டால் கூட வந்துடும். ஜிபிஎஸ்ல நீங்க நோட் பண்ணி போட்டால் கண்டிப்பாகவே சுப்புலட்சுமி சாரீஸ்னு வந்துடும். நிறைய கஸ்டமர் நம்ம கஸ்டமர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த வருஷம் புதுசாக வீடியோ என்ன போடலையே டிஃப்ரெண்ட், அதனால தான் வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்களா, கடையில் வந்து பிஸியாக தான் இருக்கும். பட் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் டைம் எடுத்து உங்களுக்கு வந்து இது போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டாக்க, நாங்கள் ஃபுல்லாக ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம், ரீட்டைல் கிடையாது. அதனால வந்து நீங்கள் முன்னாடியே வந்துருங்க. வந்த உடனே ஒரு 10ஆம் தேதி ரம்ஜான் ஆரம்பிக்குது, அதுக்கு முன்னாடி ஒரு 20 தேதி வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக எடுத்துட்டு போனாக்க வெரைட்டிஸ் பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, நம்ம வந்து வெரைட்டிஸ் ஃபுல்லாக காமிச்சிட்டோம். காமிச்ச உடனே முடிச்சுட்டு எல்லா வெரைட்டிஸ் இருக்கு. அது இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் காமிக்கவே இல்லை. அதுல இது வீடியோலேயே காமிக்கல. காரணம் என்ன, நிறைய கலெக்ஷன் இருந்ததுனால வெரைட்டிஸ் காட்டல. நீங்க கடைக்கு வாங்க, கடைக்கு வந்தால் நிறைய வெரைட்டிஸ் பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி மாடல் பார்த்து எடுத்துக்கலாம். ஆனா ஹோல்சேல் மட்டும் தான். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் காண்டி தயவு செய்து ஃபோன் பண்ணாதீங்க. நான் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்க மாட்டேன். சரியா? வருத்தப்படாதீங்க. அதுல அது இல்லாம விலை வீடியோல சொல்லலை. காரணமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்க வந்து ஹோல்சேல் மட்டும் தான். அதனால வந்து விலை வீடியோல சொல்ல மாட்டோம். விலையில வீடியோல விலை கிடையாது. நீங்க கடைக்கு வந்து நேரம் எப்படி இல்லை உங்களுக்கு டவுட், வியாபாரம் பண்ற கஸ்டமர் டவுட் இருந்தாக்க நீங்க போட்டோ எடுத்து நீங்க வீடியோ எனக்கு கால் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு விலை சொல்லிடுறேன். சரிங்களா? ஏன்னா வந்து வீடியோல வேலை சொல்ல மாட்டேன். இது மொத்தம் கடை மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. சிங்கிள் பீஸ் ரெண்டு பீஸ் மூணு பீஸ் தான் தரமாட்டேன். குறைஞ்சது 15-20 சேலைக்கு மேல வாங்குற ஆள் மட்டும் தான் கடைக்கு வரணும். சரிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. அடுத்த வெரைட்டிஸ் இல்ல வந்துட்டே இருக்கும். நீங்க கண்டிப்பாவே அந்த மாசம் உள்ளார வந்துருங்க. ஃபுல்லா வெரைட்டிஸ் பார்த்துட்டே இருக்கலாம். சரிங்களா? எங்க கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், அதுல நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, thank you, ரொம்ப நன்றி.